மாலத்தீவு அதிபராக பதவியேற்றதிலிருந்து இந்திய எதிர்ப்பு நிலைப்பாட்டில் தீவிரமாக இருந்தார் Muizzu. பிரதமர் மோடி லட்சத்தீவுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டபோது சர்ச்சைக்குரிய வகையில் கருத்து தெரிவித்திருந்தனர் மாலத்தீவு அமைச்சர்கள். அதிலிருந்து இரு நாடுகளுக்கும் இடையே விரிசல் மேலும் அதிகரித்தது. மாலத்தீவில் இருக்கும் இந்திய படைவீரர்களை திரும்பப் பெற காலக்கெடு விதித்திருந்தார் Muizzu. இந்நிலையில் சமீபத்தில் அந்நாட்டு ஊடகம் ஒன்றிற்கு அளித்த பேட்டியில் மாலத்தீவுக்கு உதவிகள் வழங்குவதில் இந்தியா முக்கிய பங்காற்றியுள்ளது. மாலத்தீவில் ஏராளமான திட்டங்களை இந்தியா அமல்படுத்தியுள்ளது. எங்களின் நெருங்கிய நட்பு நாடு இந்தியா என சொல்லியிருக்கிறார். மேலும் இந்தியாவுக்கு மாலத்தீவு கடனாக 3300 கோடி ரூபாய் கொடுக்க வேண்டியுள்ளது. இந்த கடன் சுமையை மாலத்தீவு பொருளாதாரத்தால் தாங்க முடியாது. கடன் அல்லது வட்டியை குறைத்து அல்லது திருப்பி செலுத்தும் காலத்தை மாற்றி எங்களுக்கு இந்தியா கடன் நிவாரணம் அளிக்க வேண்டும். இதற்காக இந்திய அரசுடன் பேசி வருகிறேன். அவர்கள் இதை செய்வார்கள் என நம்புகிறேன் என்று தெரிவித்திருக்கிறார் Muizzu.